இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைய திருப்பாடலுடைய கடைசி இரண்டு வார்த்தைகள் நமக்கு தியானிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் முழுவதையுமோடு சேர்ந்து அந்த இரண்டு வரிகளை பார்த்து நாம் புரிந்து கொள்ள உங்களை நான் அழைக்கின்றேன் என்று சொன்னால், இந்த திருப்பாடலின் ஆசிரியர் உதவிக்காக மன்றாடுகிறார். எங்கிருந்து எனக்கு உதவி வரும், யார் எனக்கு உதவி செய்வார்கள், எனக்கு துணை புரிய ஆளில்லையே என்று சொல்லி அந்த நிலையிலே இருப்பதாக இந்த திருப்பாடலானது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி அவர் யாரோ ஒருவரை பார்த்து அல்லது ஒரு குருவானவரை பார்த்து அவர் கேட்கிறார். அந்த குருவானவர் சொல்லிய வார்த்தைகளினாலே அவர் பலனடைந்தவராக இந்த இரண்டு வார்த்தைகளை நம்பிக்கையோடு தன்னுடைய நம்பிக்கை அறிக்கையாக அவர் வெளியிடுகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த குருவானவர் சொல்லிய வார்த்தைகள் என்ன தெரியவில்லை, ஆனால் இவர்தம் உள்ளத்தில் அது உயர்ந்த ஒரு எண்ணத்தை கொடுக்கிறது, ஒரு தைரியத்தை கொடுக்கிறது, ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது, ஒரு ஆற்றலை கொடுக்கிறது, ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த இரண்டு வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நம்பிக்கை இழந்தவராக, அனைத்தையும் இழந்தவராக, ஒரு தளர்ந்து போன நிலையிலே அவர் ஓடி வருகிறார், அழுகிறார். அந்த குருவானவர் சொல்கிற வார்த்தைகள் அவருக்கு திடனை கொடுக்கிறது, பலனை கொடுக்கிறது, பலவீனத்தை அகற்றுகிறது என்றுதான் நாம் நினைக்க வேண்டும் என்று சொன்னால், நீர் அளித்த விடுதலையினால் என் இதயம் களி கூறுகிறது. அந்த விடுதலை என்பது ஒரு மன இறுக்கமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த மன இறுக்கத்திலே நாம் எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நாடி வந்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். யாராவது ஒருவர் சொல்லிய அந்த ஒரு வார்த்தையானது எந்த அளவிற்கு அந்த மன இறுக்கத்திலிருந்து கொஞ்சம் இலகுவான தன்மையை நமக்கு கொடுத்திருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். ஒருவர் சொல்லுகிற வார்த்தை என்பது மிகப்பெரிய சக்தியை கொண்டது அல்ல, ஆனால் அது நம்முடைய உள்ளத்தை ஊடுகிற பொழுது அது மிகப்பெரிய ஆற்றலாக, சக்தியாக, பலனாக, நலம் அருள்கிற ஒரு மருந்தாக மாறுகிறது. ஆண்டவருடைய அன்பை சுவைக்க வைக்கிறது என்பதற்கு இந்த திருப்பாடலும் இந்த திருப்பாடலுடைய அந்த கடைசி இரண்டு வசனங்களும் நமக்கு துணை புரிகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதிலும் சிறப்பாக என் இதயம் களி கூறுகிறது. மகிழ்ச்சி வேற, களி கூறுகிறது வேற, இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்கிறது. பார்த்தால் ஒன்று போல இருக்கும், ஆனால் அதை அனுபவித்து பார்க்கிற பொழுது, அதை சுவைத்து பார்க்கிற பொழுதுதான் அந்த களி கூறுகிறது என்கிற வார்த்தையினுடைய உன்னத தன்மை நமக்கு புரியும். மற்ற மனிதர்கள் சொல்லுகிற பொழுது அதை புரிந்து கொள்ள முடியுமா என்று சொன்னால் கண்டிப்பாக 100க்கு 100% புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதை நான் சுவைத்து பார்க்கிற பொழுது கண்டிப்பாக அது 100% நான் புரிந்து கொள்வேன். நான் புரிந்து கொண்டதை வெளிப்படுத்த முடியுமா என்று சொன்னால் ஒருவேளை ஒரு 10% அல்லது 20% அந்த களி கூறுகின்ற வார்த்தையினுடைய அர்த்தத்தை என்னால் சொல்ல முடியும். அவ்வளவுதான். அந்த 20% தான் நான் சொல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் நான் ஆண்டவரை போற்றி பாடுகிறேன். ஆண்டவர் எனக்கு பலன் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய அந்த களி கூறுகிற தன்மையை எடுத்துச் சொல்லுகிற வல்லமையை ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுத்திருக்கிறார். எனவே தான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மைகள் பல செய்துள்ளார். அப்படி எப்படிப்பட்ட நன்மைகளை செய்திருக்கிறார்? நன்மை என்று சொன்னால் ஏதோ ஒரு காலத்தில் யாராவது ஒருவர் செய்தது, நமக்கு தேவையாக இருக்கிற பொழுது, அது நமக்கு தேவையில்லாத பொழுது, அல்லது சரியான தருணத்திலே அந்த நன்மைகளை செய்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு சாதாரணமாக நன்மை என்று சொன்ன உடனேயே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது, நாம் அப்பரச வடிவிலே ஆண்டவரை உட்கொள்கிறோம், திவ்ய நற்கருணை வடிவிலே ஆண்டவரை பார்க்கிறோம். அதுதான் நன்மையாக இருக்கிறது. அதுதான் உன்னத நன்மையாக இருக்கிறது, உயர்ந்ததாக இருக்கிறது. அதை விட மேலான நன்மைகள் நமக்கு எதுவும் இல்லை. அதிலிருந்து தான் நாம் அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் எப்படியாக அந்த ஒரே ஒரு வார்த்தையை அல்லது அந்த குருவானவர் சொல்ல, ஆண்டவர் சொல்ல இது நமக்கு கொடுக்கப்பட்டதோ அதே ஒன்றுதான் திவ்ய நற்கருணை கிறிஸ்துவின் திருவுடல் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்கிற பொழுது அது நமக்கு சக்தியை கொடுக்கிறது, பலனை கொடுக்கிறது, நம்பிக்கையை கொடுக்கிறது, எதிர்காலத்தை நோக்கி முன்னேறி செல்கிற ஆற்றலை கொடுக்கிறது. அந்த நாள் முழுவதற்கும் நமக்கு பலனை கொடுக்கிறது என்பதை என்றைக்கும் மறந்து விடாதீர்கள். எனவே யாரோ ஒருவர் பாடிய பாடல் அல்ல, அது தாவீது அரசருக்கு சொல்லப்பட்ட பாடல் என்பதாலே அது அவருடைய சூழ்நிலையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. நம்முடைய சூழ்நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவரை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நான் ஆண்டவரை நினைவில் கொள்ளவில்லை என்று சொன்னால், ஆண்டவர் செய்த நன்மைகளை அல்லது பேரன்பை நான் நம்பவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அங்கே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு கேள்விக்குறிதான் ஏறும். அந்த கேள்விக்குறி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அந்த இடத்திலே இறுதியான ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும். அதுதான் நம்முடைய முடிவாக இருக்கும் என்பதை நீங்கள் என்றைக்கும் மறந்து விடாதீர்கள். ஏதாவது ஒரு இடத்திலே முற்றுப்புள்ளி வர வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே முற்றுப்புள்ளி என்பது கடைசியாக ஆண்டவரில் சங்கமிப்பது. அதுதான் நம்முடைய இறுதியான உதவியாக இருக்கிறது. அந்த உதவி வருகிற கண்மலையை நோக்கி நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் அங்கே இருந்துதான் நமக்கு ஆசி வழங்குகிறார். எனவே அந்த இறைவனின் ஆசிரியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய பேரன்பில் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கையை நாம் அறிக்கையிட வேண்டும். அப்படி அறிக்கையிடுகிற பொழுது அது நமக்கு விடுதலை கொடுக்கிறது, சக்தியை கொடுக்கிறது, ஆற்றலை கொடுக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே நமக்கு உதவி செய்கின்ற ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆமேன். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சாமி. உதவிக்காக நாங்கள் உம்மை மன்றாடுகிற பொழுது நீர்தாமே செவிசாய்க்கிற தேவனாக இருக்கிறீர். நீர் எங்களுக்கு செவிசாய்க்காவிட்டால் வேறு யார் எங்களுக்கு செவி சாய்ப்பார்கள்? நீர் எங்களுக்கு உதவி செய்யாவிட்டால் எங்களுக்கு உதவி செய்ய வேறு யார் இருக்கிறார்? சாதாரண மனிதர்களுடைய உதவியை விட உம்முடைய உதவி மேலானதாக இருக்கிறது, பலனாக இருக்கிறது, ஆற்றலை கொடுக்கிறது என்பதை நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறீர் சுவாமி. உம்முடைய பேரன்பில் நம்பிக்கை வைத்து இந்த பேரன்பை அறிக்கையிடுகிற ஆற்றலையும் அதே பேரன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிற அந்த பேரன்பால் மற்றவர்களை அன்பு செய்கின்ற வல்லமையும் எங்களுக்கு நிறைவாய் பொழிந்து ஆஸ்வதிப்பீராக. ஆண்டவரை போற்றி பாடி நாங்கள் வேண்டி விரும்பி கேட்ட இந்த செபங்களை எல்லாம் கேட்டு எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்தருள்வீராக. ஆமென்.